ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே நடக்க போகிற ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆட போகிற பிளேயிங் 11 பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் டெஸ்ட் மேட்ச் வந்து பெர்த் நகரில் இருக்கக்கூடிய ஆப்டஸ் கிரவுண்டில் வந்து நடந்துச்சு. இதில் இந்திய அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயிச்சு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 1-0 அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் வந்திருக்காங்க. ஆல்ரெடியே 2018 மற்றும் 19, 20 மற்றும் 21 ஆகிய 2 சுற்றுப்பயணங்களில் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா தொடரை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ மூணாவது முறையாக ஆஸ்திரேலியா மண்ணில் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய வீரர்கள் உற்சாகத்தோடு வந்திருக்காங்க. இன்னொரு புறம் ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டிக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னா அடுத்து நடக்க போகிற 4 போட்டியில் 3 போட்டியில் வந்து கம்பல்சரி நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். அந்த மாதிரி ஒரு கட்டாயத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து அடிலைடு கிரவுண்டில் வந்து நடக்குது. இந்த அடிலைடு கிரவுண்டில் டிசம்பர் 6ஆம் தேதி தான் வந்து நடக்குது. நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு பகலிரவு போட்டியாக ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்குது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து பிரிஸ்பன்லையும், நாலாவது டெஸ்ட் மேட்ச் வந்து மெல்போர்ன்லையும், கடைசி மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி வந்து சிட்னிலையும் வந்து நடக்க போகுது. இப்போ இந்த அடிலைடு கிரவுண்ட் அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து ரொம்ப சோகமான ஒரு கிரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரவுண்டில் தான் இந்தியா கடந்த முறை வந்து 36 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. அதுவும் வந்து ஒரு டே நைட் மேட்ச் தான். இப்போ நடக்க போகிறது ஒரு டே நைட் மேட்ச் தான். அந்த போட்டியில் வந்து தோத்ததற்கு இப்போ வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து உற்சாகத்தோடு வந்து ஆடுவாங்க. இன்னொரு புறம் ஆஸ்திரேலியா வந்து அவங்களுடைய வெற்றி கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும், இந்தியா வந்து விட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து டாமினேட் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க 2 பேரும் வந்து உள்ளே வராங்க. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma வந்து அணியில் வந்து இணையலை. இப்போ அதனால அவர் வந்து உள்ளே வராரு. ரோஹித் வந்து உள்ளே வராரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு பிளேயர் வந்து தூக்கி ஆகணும். அந்த வகையில் வந்து துருவ் ஜோரலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளேயிங் 11ல வந்து தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து விரல் எலும்பு முறிவுனால வந்து பாதிக்கப்பட்ட சுப்மன் கில் இப்போ வந்து அணிக்கு திரும்புவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால கில்லு உள்ளே வந்தார் அப்படின்னா தேவ்தத் படிக்கல் வந்து மூணாவது இடத்துல வந்து நீக்கப்படுவார். அதே மாதிரி பிளேயிங் 11ஐயும் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து மாத்துறாராம். ஜென்ரலாகவே வந்து ராகுலை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு மண்ணில் சூப்பராக வந்து ஆடுவார். அதே நேரம் வந்து அவர் வந்து ஓப்பனிங் அவர் வந்து ஆட வச்சு முதல் டெஸ்ட் மேட்சில் அவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்த போதிலுமே கூட சுயநலமான ஒரு முடிவை rohit sharma வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஓப்பனிங்கில் திரும்ப rohit sharma வந்து ஆட போறாராம். rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேரும் வந்து ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்க. மூணாவது இடத்துல வந்து சுப்மன் கில் வந்து ஆட போறாரு. நாலாவது இடம் எப்போதுமே தெரியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரர் virat kohli நாலாவது இடத்துல வந்து ஆடுவார். அப்படி இருக்கிறப்ப அஞ்சாவது அப்படி இல்லைன்னா ஆறாவது இடத்துல தான் வந்து KL ராகுலை திரும்ப வந்து ஆட வைக்க போகிறாங்களாம். ஓப்பனிங்கில் செம ஃபார்மில் இருக்க KL ராகுலை திரும்ப அஞ்சாவது இல்லைன்னா ஆறாவது இடத்துல ஆட வைக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நியாயமே வந்து கிடையாது. ஆனால் rohit sharma அவர் வந்து ஓப்பனிங் ஆடியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக வந்திருக்காராம். அதே மாதிரி இந்த கிரவுண்ட்லையுமே வந்து அடிஷ்னல் ஒரு ஸ்பின் ஆப்ஷன் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் ஜடேஜா இவங்க 2 பேரும் திரும்ப அணிக்கு வந்து வரமாட்டாங்க. பிளேயிங் லெவலில் தொடர்ந்து வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து இருப்பார். அதே மாதிரி முதல் டெஸ்ட் மேட்ச்சில் சிறப்பான நிதிஷ்குமார் ரெட்டியும் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.